விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளி. இன்று காலை என்னுடைய முகநூல்ல பதிவு செஞ்சிருந்தேன். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க. Blue Star School Velachery, Blue Star School Velachery chairman யாருன்னா தொல் திருமாவளவன். அந்த பள்ளியினுடைய சேர்மனே அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அந்த பள்ளியிலும் கட்டாய மொழியாக மூன்றாவது மொழியாக ஹிந்தி சொல்லிக் கொடுக்கிறாங்க.
ஒரு தனியார் பள்ளியிலே இந்தியை கற்றுக் கொடுப்பது என்பது வேறு, அரசே அதை ஒரு கொள்கையாக வரையறுத்து திணிப்பது என்பது வேறு. கொள்கையை திணிப்பதை எதிர்க்கிறோம்.
அரசு பள்ளி மாணவர்களை வஞ்சிக்கிற மாதிரி இல்லையா சார்? ஏன்னா இது மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்இ பள்ளிகள்ல மட்டும் இது வந்து கற்பிக்கப்படுதுன்றீங்க. ஆனா அரசு பள்ளின்னு வரும்போது திணிக்கப்படுது அப்படின்றீங்க. இதுல வந்து அரசு பள்ளி மாணவர்கள் வஞ்சிக்கப்படுற மாதிரி இல்லையா?
அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஹிந்தி கத்துக்கணும் இல்லைன்னு சொல்றாரு.
அரசு பள்ளி மாணவர்கள் விரும்பினால் தனியார் பள்ளி, தனியார் கோச்சிங்ல போய் படிக்கிறாங்க, படிக்கிறார்கள், விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள்.
அது எப்படி சார் சாத்தியமாகும்? ஏழை எளிய மாணவர்கள் அவங்க தான் வந்து அரசு பள்ளிக்கு வராங்க.
பாஜக குற்றச்சாட்டு என்னன்னா, அவர்
இல்ல, ஒண்ணு இந்திய கட்டாயம் படிச்சுதான் ஆகணுமா?
அவங்க
எதற்காக படிக்கணும்?
சார், அது ஹிந்தி கட்டாயம் படிக்கலாம்னு கிடையாது சார்.
இந்திய படிக்க வேண்டிய தேவை என்ன? இந்தியை படிப்பதால் என்ன பயன்?
இந்திய மொழிகள் எந்த மொழிகளா
சார், ஏழை எளிய மாணவர்கள்
இல்ல,
இருந்தாலும்
விரும்பினாலும் ஹிந்தி படிக்க முடியாதா? ஏழை எளிய மாணவர்கள்
இந்திய தாய்மொழியாக கொண்டவன் தமிழ்நாட்டில் வந்து கட்டிட வேலை செய்யறான்.
சார், ஏழை எளிய மாணவர்கள்
இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டிலே வேலை இல்லாமல் வந்து கட்டிட வேலை செய்கிறார்கள், சிமெண்ட் தூக்கி கொண்டிருக்கிறார்கள், விவசாய வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கே வேலை கிடைக்கவில்லை.
சார், ஏழை எளிய
இந்தியை கற்றுக்கொள்வதால் வேலை கிடை அவங்க விருப்பப்பட்டவங்க படிக்கிறாங்க, அதை நாம தடுக்கவே இல்லையே.
அதுக்கான வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்? அரசு பள்ளி மாணவர்களுக்கு அதுக்கான வாய்ப்பு எப்படி சார்? மூன்றாவதா ஒரு மொழியை அவர்கள் படிக்க விரும்பினால் அவர்களுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும்? சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு
மூன்றாவதாக படிக்காதவர்கள் யாரும் விரும்பவில்லை, விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள்,
சார், ஒன்றிய அரசு
விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள், முடிந்தவர்கள் படிக்கிறார்கள். அது ஒன்றும் கட்டாயம் இல்லை. தமிழிலேயே படித்து தமிழிலேயே ஐஏஎஸ் எழுதி தமிழிலேயே ஆட்சி நிர்வாகத்தையும் செய்தவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். தமிழ் படித்தால் ஐஏஎஸ் ஆக முடியாது, ஐபிஎஸ் ஆக முடியாது என்ற நிலையெல்லாம் கிடையாது. எனவே மும்மொழி கொள்கை என்பது அவர்களின் ஒரே மொழி ஒரே தேசம் என்கிற நிலைப்பாடாக இருப்பதால் தான் அதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
சார், சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தை தொடர்ந்து நேற்று வந்து சார்
சார், இப்போ நீங்க நடத்தக்கூடிய அந்த சிபிஎஸ்இ பள்ளியில அதை நீங்க நிர்வாக குழு உறுப்பினரா?
நான் நடத்துறேங்க, எங்க இடத்துல ஒருத்தர் நடத்துறாரு, நடத்த துவங்கி இருக்கிறாரு. இன்னும் அதுக்கு வந்து பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க, பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க.
நிர்வாக குழு உறுப்பினரா?
எங்க இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துறாங்க, அவ்வளவுதான்.
சார்.
நாங்க வந்து அது ஒரு பிரைமரி ஸ்கூலுக்கான ஒரு பிரிமிஸ்.
அதுல வந்து மூன்றாவதா ஒரு மொழி இருக்கு. சோ அப்படின்னும் போது இதுல இந்த மும்மொழி கொள்கை
அது இன்னும் நாங்க ஆரம்பிக்கவே இல்லை, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்களே தவிர
சார், அண்ணாமலையோட குற்றச்சாட்டை மறுக்கிறீங்களா சார்?
3 மாதத்துக்கு முன்னாடி நீங்க அந்த பள்ளியை திறந்து வச்சீங்க,
அண்ணாமலை என்ன,
இல்ல, அவரு வந்து
3 மாதத்துக்கு முன்னாடி அந்த பள்ளியை நீங்க வந்து திறந்து வச்சீங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் கூட இருக்கு.
இல்ல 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 அது எங்க இடத்துல ஏற்கனவே ஒரு நிர்வாகம், தனியார் நிர்வாகம் நடத்தினாங்க, அவங்க போயிட்டாங்க.
அண்ணாமலை வந்து அது உங்களோட பள்ளின்னு குற்றம் சாட்டுறாரு சார், அதை மறுக்கிறீங்களா?
இன்னொரு நிர்வாகம் அங்க வர போறாங்க. எங்க இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துறாங்க, அவ்வளவுதான்.
இந்த விஷயத்துல, இந்த விவகாரத்துல இரட்டை வேடம் போடுறீங்க அப்படின்றத வந்து அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு.
திமுக கூட்டணியோட சேர்ந்துட்டு இரட்டை வேடம் போடுறதா?
இரட்டை வேடம் போடுறீங்க.
எது எது அண்ணாமலை பரபரப்புக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு ஊடக கவன ஈர்ப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. ஒரு நாகரிக அணுகுமுறை என்பதை முற்றாக தவிர்த்துவிட்டு யாரையும் எப்படியும் விமர்சிக்கலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் அரசியல் செய்கிறார். அவருடைய அணுகுமுறை என்பது வியப்பாக இருக்கிறது. இரட்டை வேடம் போட வேண்டிய ஒரு நிலை எனக்கு இல்லை. எங்கள் இடத்தில் ஒரு நிறுவனம் பள்ளி நடத்துவதற்கு அனுமதி கேட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். அது என்ன அப்ரூவல் வாங்கல, அதுக்கு என்ன கிளாஸ் ஸ்டார்ட் ஆகல, ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் கூட இன்னும் வந்து சேரல, ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு கூட அங்க கிடையாது, ஒரு மாணவர் கூட இன்னும் சேரல. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, அவ்வளவுதான். அது ஒரு அந்த இடம் எங்களுடைய இடங்கிறதுனால என்னுடைய பெயரை அவர்கள்
சார், நேற்றைய தினம் ஒன்றிய அரசு அந்த ஒதுக்கீடு செய்த அந்த தேசிய பேரிடர் நிதியில கூட ஒடிசாவுக்கு ஒதுக்கியிருக்காங்க, மற்ற மாநிலங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு தேசிய பேரிடர் நிதி ஒதுக்கீடு செய்த இதுக்கு முன்னாடி சமர சிக்ஷாக்கும்.
அதை பற்றியெல்லாம் அண்ணாமலைக்கு கவலை இல்லை. இந்த அரசுக்கு, தமிழ்நாட்டு மாநிலத்துக்கு இந்திய ஒன்றிய அரசு சமக்ரா சிக்ஷா அபியான் அந்த கல்வி திட்டத்திற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஏன் ஒதுக்கவில்லை? இவருக்கு உண்மையிலேயே மாணவர்கள் மீது அக்கறை இருந்தால், அந்த மாணவர்களின் நலனில் அவருக்கு பொறுப்பு இருந்தால் இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதியை கேட்டு தர வேண்டும். அதுக்கெல்லாம் ஒரு குரல் கொடுக்கல. அதே மாதிரி தனியார் நிறுவனங்கள், இப்ப லயோலா போன்ற சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் நடத்துகிற கல்வி நிறுவனம் விளிம்பு நிலை மக்களுக்காக நடத்தப்படுகிற கல்வி நிறுவனங்களாக இருக்கின்றன. இதில் நிறைய SC ST மாணவர்கள், மைனாரிட்டி சமூகங்களை சார்ந்த மாணவர்கள் வாய்ப்புகளை பெற்று படித்து வருகிறார்கள். இந்த மாதிரியான கல்வி நிறுவனங்களுக்கு முறையாக நிதி வருவதில்லை. போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் SC ST மாணவர்களுக்கு, OBC மாணவர்களுக்கு, மைனாரிட்டி சமூகங்களை சார்ந்த மாணவர்களுக்கு தரப்படுவதை நிறுத்துகிற முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் குறைத்துக் கொண்டே வருகிறது இந்த பாஜக அரசு. இவர் உண்மையிலேயே அக்கறை உள்ளவர்களாக இருந்தால், ஏழை மாணவர்களுடைய கல்விதான் முக்கியம் என்று கருதி இருந்தால், அவங்க இந்தி படிக்கணும்னு கவலைப்படுறவர் அவங்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்கி தரணும்னு ஏன் கவலைப்படல? அதை பத்தி என்னைக்கு இவர் குரல் கொடுத்திருக்காரு? இவருடைய பிரதமர்கிட்ட போய் அதை பத்தி என்னைக்காவது மனு கொடுத்திருக்கிறாரா? நாங்க மனு கொடுத்திருக்கிறோம். விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும். அதுல கல்வியில கூட போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கூட வருமான வரம்பு விதிக்கிறாங்க. அதுல EWS economically weaker section என்கிற முன்னேறிய சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு 8 லட்சம் ரூபாய் வருமான வரம்பு. 8 லட்சத்துக்கு மேல போனாதான் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இல்லை. ஆனால் OBC மாணவர்களுக்கு வருமான வரம்பு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கு வெறும் 2 லட்சம் ரூபாய். 2 லட்சத்துக்கு மேல ஒருத்தர் சம்பளம் வாங்குறான், ஆண்டு வருமானம் வாங்குறான்னா அவன் பிள்ளைக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கிடையாது.
SC ST மாணவர்களுடைய பெற்றோரின் ஆண்டு வருமானம் 2.5 லட்சமாக இருந்தால் அதற்கு மேலே வாங்கக்கூடியவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கிடையாது. இவ்வளவு மோசமான வருமான வரம்பை வைத்திருக்கிற மோடி அரசிடம் போய் அண்ணாமலை கேட்க வேண்டியது தானே. இந்த ஓபிசி மாணவர்கள் இந்து சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் தானே அதிகம் இருக்கிறாங்க. எஸ்சி எஸ்டியில இந்து சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் தானே இருக்கிறாங்க. அவங்களுடைய வருமான வரம்பை ஓபிசி மாதிரி 8 லட்சத்துக்கு உயர்த்தினால் என்ன? அவங்களாம் ஏழை மாணவர்கள் தானே. அவங்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கொடுக்கக்கூடாது என்பதற்காக சூது சூழ்ச்சி செய்யக்கூடிய இந்த பாஜக பாசிச அரசு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தருவதற்கே இவ்வளவு பெரிய டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடு வச்சிருக்கு. முன்னேறிய சமூகத்தில் பிறந்த மாணவர்களுக்கு வருமான வரம்பு 8 லட்சம். ஆனா ஏழை எளிய எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கு வருமான வரம்பு 2 லட்சம், 2.5 லட்சம். இந்த பாகுபாட்டை களைவதற்கு இந்த பாஜக என்ன செய்திருக்கிறது? இந்த அண்ணாமலை போன்றவர்கள் என்ன குரல் கொடுத்திருக்கிறார்கள்?
சார், இப்ப தொடர்ந்து ஒரு மொழி பிரச்சனை எப்ப வந்தாலுமே, இந்த மொழி கொள்கையா இருக்கட்டும், இந்தி திணிப்பு விவகாரங்கள் வரும்போது தொடர்ந்து பாஜக தரப்புலையா இருக்கட்டும், அவங்க
சார், ஓய்வு பெற்ற
நான் வந்துங்க பன்மொழி கொள்கை கூட வரவேற்கக்கூடியவன்.
தரப்புல
எனக்கு வந்து இந்தி மீது நமக்கு வெறுப்பு கிடையாது, எந்த மொழி மீதும் வெறுப்பு கிடையாது.
இல்ல கேள்வி முடிச்சிடறேன் சார்.
அன்னை தமிழை காப்போம், அனைத்து மொழிகளையும் மதிப்போம் என்று முழங்கியவர்கள், முழங்கிக் கொண்டிருப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள். எங்களுக்கு எந்த இனத்தின் மீதும் எந்த மொழியின் மீதும் வெறுப்பு இல்லை. ஆனால் இந்தியை இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் ஒவ்வொருவரும் கட்டாயம் கற்றாக வேண்டும் என்கிற தேவை எங்கிருந்து வந்தது? இதுதான் நாம் சொல்றோம். இதுல வந்து ஏழை மாணவர்கள் படிச்சா என்னன்னா, ஏழை மாணவர்களுக்கு இந்தி படிச்சுட்டா வேலை கிடைச்சிருமா? இது இது இந்த வாதமே தவறு.
அப்படி ஒண்ணு வந்துருச்சுன்னா இந்த மாதிரி மும்மொழி கொள்கை வரும்போது ஃபுல்லுமே திமுக நடத்துற பள்ளிகள்ல இந்தி கற்றுக் கொடுக்கப்படுது, அங்க வந்து தமிழே கற்றுக் கொடுக்கப்படுவதில்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதோட தொடர்ச்சியா தான் நீங்க ஒரு பள்ளி நடத்துவதாக, சிபிஎஸ்இ பள்ளி நடத்துவதாகவும் அந்த ஆசிரியர்.
ஏங்க, அரசு பள்ளிகளை தான் வந்து பண்ணக்கூடாதுன்ற அரசாங்கம் வந்து தனியார் பள்ளிகளை விட அரசாங்க பள்ளிகள் தான் அதிகம். அரசு பள்ளிகளில் வந்து ஒரு கொள்கையை நீ நிலைநாட்டுவதுங்கிறது பர்பச்சுவேட் ஆயிரும் இல்ல, அது வந்து நிரந்தரம் ஆயிரும் இல்ல. தனியார் பள்ளிகளை என்னைக்கு வேணாலும் அரசு பள்ளிகளை மாத்திர முடியாது, பிரச்சனை கிடையாது. அரசு பள்ளிகள்ல ஏன் இந்த கொள்கையை நீ திணிக்கிறீங்க? இந்தியா முழுக்க ஒரே கொள்கையை ஏன் திணிக்கிறீங்க? அந்த திணிப்பு ஏன்? சுதந்திரம்ங்கிறது வேற, விருப்பம் என்பது வேற, இயன்றவர்கள் படிக்கட்டுங்கிறது வேற. நீ திட்டமிட்டு எல்லோருக்கும் இந்த கல்வியை நாங்க திணிப்போம், நீ எல்லாரும் கட்டாயமா இந்தியை கத்துக்கணும், எல்லோரும் இந்தியை நீ பேசணும், இந்தியை எழுதணுங்கிறதுக்கான தேவை எங்கிருந்து வந்தது? என்னையே நீ இந்தி வாலாவாக மாற்ற முயற்சிக்கிறாய். என்னுடைய எதிர்கால வாரிசுகளை எல்லாம் இந்தி பேசக்கூடிய மக்களாக மாற்றுவதற்கான நோக்கம் என்ன? உனக்கு ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கிறது, ஒரு அரசியல் நோக்கம் இருக்கிறது. இந்த தேசத்தில் ஒரே கொள்கையை, ஒரே மொழி கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்பது மிகவும் ஆபத்தானது என்பதுதான் நாங்கள் சுட்டிக்காட்டுகிற ஒரு உண்மை.
சார், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் சந்துரு மற்றும் ஹரிபரந்தாமன் என்ன ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்கன்னா, பிரஸ் மீட்ல சங்கிகள் நிறைந்த இடமாகவும் சிறுபான்மையினருக்கு இல்லாத ஒரு வாய்ப்பு இல்லாத இடமாகவும் நீதிமன்றங்கள் இருக்குது. நீதிமன்றங்கள் வந்து நீதிபதிகள் வந்து அவர்களால நிரப்பப்பட வேண்டும் சொல்லிட்டு ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
நீதிபதிகள்
நீதிபதிகள் நியமனத்துல சங்கிகள் அல்லது வந்து தலித்துகள், சங்கிகளுடைய ஆதிக்கங்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி தலித்துகள் புறக்கணிக்கப்படுறாங்க.
நான் அதாவது இந்தியாவில் அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இருப்பதை விட சனாதன சட்டம் நடைமுறையில் இருக்கிறது என்பது உண்மை என்பதை இன்றைக்கும் நிரூபித்து காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிற இடம்தான் நீதிமன்றம்.
அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நியமனங்களில் ஓபிசி சமூகங்களை சார்ந்தவர்கள் கூட 1% இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. SC ST நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. நாடு விடுதலை பெற்று 75 ஆண்டுகளை கடந்த நிலையிலும் 21ஆம் நூற்றாண்டை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிற சூழலிலும் ஜனநாயகமே உலகம் முழுவதும் பரவியிருக்கிற சூழலிலும் கூட இந்தியாவில் உயர்கல்வி நிறுவனங்களிலும் நீதிமன்றங்களிலும் ஒரு குறிப்பிட்ட உயர் சாதியை சார்ந்தவர்கள் மட்டுமே கோலோச்ச முடியும் என்கிற நிலை இங்கே நீடிக்கிறது. இதுதான் இந்த மண்ணில் இன்றைக்கும் அரசமைப்பு சட்டம் 10% கூட நடைமுறைக்கு வரவில்லை. 90% சனாதன சட்டமாக இருக்கிற மனுஸ்மிருதியே இங்கு ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கிறது என்பதை அவை உறுதிப்படுத்துகின்றன.
சார், மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல தமிழை கட்டாயமாக்குறதுக்கு வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
மெட்ரிகுலேஷன் உள்ள ஸ்டேட் போர்டு தானே சிலபஸ்.
அதுல தமிழ் மொழி கட்டாயம்.
ஸ்டேட் மாநில அரசு கல்வி திட்டம் தான் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல இருக்கு. சிபிஎஸ்சியில மட்டும்தான் ஹிந்தி இருக்கு.
சார், சிபிஎஸ்சி பள்ளிகள்ல 8வது வரையுமே ஹிந்தி வந்துட்டு கட்டாயமா தான் கற்றுக் கொடுக்கப்படுது.
சமச்சீர் கல்வி முறை
அது திணிக்கிற மாதிரி இல்லையா?
எது?
சிபிஎஸ்சி பள்ளிகள்ல 8வது வரையுமே ஹிந்தி கட்டாயமா தான் சொல்லி கொடுக்குறாங்க.
அதாவது ஒவ்வொரு கல்வியை அறிமுகப்படுத்தும் போதும் ஒரு எதிர்ப்பு வந்து மக்கள்கிட்ட இருந்திருக்கு. நவோதயா கல்வியை நம்ம எதிர்த்தோம், தமிழ்நாட்டுக்குள்ள நுழையல. ஆனால் கேந்திரிய வித்யாலயா வந்து மத்திய அரசு நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய வட இந்தியக்காரர்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு கல்வி நிறுவனங்கள் எங்கே இருக்கின்றனவோ அங்கே மட்டும் கேந்திரிய வித்யாலயா வந்துச்சு. அது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்குமானதில்லை. இப்ப ஆவடியில இருக்கிறாங்க, போஸ்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல வேலை செய்யறாங்க, நார்த் இந்தியன்ஸ் இங்க வராங்க. இப்ப அவங்க பிள்ளைகள் இங்க வந்து படிக்கணும், அவங்க படிக்கிறதுக்கு ஹிந்தி தேவைப்பட்டுச்சு. அதனால கேந்திரிய வித்யாலயாங்கிற ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது போன்ற கல்வி நிறுவனங்களை இப்ப நம்ம எதிர்க்கல, அது வந்து இங்க எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு. ஆனா ஒவ்வொரு முறையும் ஒரு உள்நோக்கத்தோடு இந்தியை எல்லோரும் பயின்றாக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது ஆப்ஷனல் இல்லை. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மூளை முடுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் கட்டாயம் படித்தாக வேண்டும். ஒரு 25 ஆண்டுகளுக்கு பின்னர் அல்லது 50 ஆண்டுகளுக்கு பின்னர் இவர்கள் அனைவருமே இந்தி பேசக்கூடியவர்களாகிவிட்டார்கள் என்ற நிலையை உருவாக்குவதுதான் அவருடைய நோக்கம். மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கூட உதாரணத்திற்கு ராஜஸ்தானிலே ராஜஸ்தானி தான் தாய்மொழி. இன்றைக்கு இந்தி பேசக்கூடிய எண்ணிக்கை 80 விழுக்காடு ஆகிவிட்டது. ராஜஸ்தானி பேசக்கூடிய எண்ணிக்கை 21% மாறிவிட்டது. அவர்களின் தாய்மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. அதே போல போஜ்பூரி என்கிற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. அங்க கடுவாலி என்கிற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. சாந்தலி என்கிற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. அவங்க எல்லாம் வந்து இந்தி, இதெல்லாம் இந்தி குடும்பம்னு சொல்றாங்களே தவிர இந்தி கிடையாது. அதை பேசக்கூடிய எண்ணிக்கை போயிருச்சு. இன்னைக்கு அவங்க எல்லாமே இந்தி வாலாக்களாக மாறிவிட்டார்கள். தமிழர்களையும் இந்தி வாலாக்களாக மாற்றுவதுதான் அவர்களின் நோக்கம் என்பதால் அதை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். அதை